ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி தமிழ் அரசு சார்பாக கலைமாமணி விருது அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நன்றி. இந்த கலைமாமணி சார்பாக கலைஞர் அவர்கள் வந்து முரசொலியில் ஒரு கட்டுரை அப்போ எழுதியிருப்பாங்க, நான் படிச்சிருக்கேன். இது வந்து தமிழக அரசு சார்பாக ஒரு அன்னையின் முத்தம் மாதிரி நீங்கள் அதை வந்து ஏற்றுக்கணும், அப்படி தான் இதை நினைக்கணும்னு சொல்லி ஒரு ஆர்டிக்கல் வந்துச்சு. எனக்கு வந்து அது ரொம்ப பிடிக்கும். அந்த ஈரம் எனக்கு இப்பயும் அப்படியே மனசில் இருக்குது. ரொம்ப சந்தோஷம். இது வரைக்கும் என்னோட பயணித்த, என் கூட ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கு, நடிகர்களுக்கு, அப்புறம் என்னுடைய நண்பர்களுக்கு, குடும்பம் எல்லாருக்குமே வந்து என் தம்பி போஸ், அப்புறம் எந்த சின்ன விஷயமா இருந்தாலும் ஊர்லேருந்து அவ்வளோ உற்சாகமாக ஃபோன் பண்ணுற எங்கள் பெரியண்ணன், அம்மா, மிஸ்ஸஸ் எல்லாருக்குமே, என்னுடைய மிக முக்கியமான உலகம் மொத்தம் இருக்கிற நிறைய நண்பர்கள் இன்றைக்கி ஃபோன் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் அவங்க சந்தோஷத்தை பார்க்கும்போது தான் இன்னும் கொஞ்சம் வேலை செய்யணும், இன்னும் நம்ம போய் சேர வேண்டிய இடம் நிறைய இருக்குன்னு எனக்கு தோணுது. நான் எப்பயும் வணங்குற என்னுடைய குருநாதர்கள், என்னுடைய இன்றைக்கி எனக்கு இருக்கிற மாஸ்டர் குரு தாஜி அவர்களுக்கு எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நான் வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எனக்கு முதல் படம் கொடுத்த ஆர்பி சௌத்ரி, அவங்க வந்து அவங்க மூலமாக தான் நான் தொடங்கினேன். இந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி.